ஹாட்ஸ்டார்ல இப்போ ஒன் ஆஃப் த பிகஸ்ட் ஹிட் வெப் சீரீஸ் ஒளிபரப்பாயிட்டு வர ஒரு வெப் சீரீஸ் தான் ஹார்ட் பீட் இந்த வெப் சீரிஸ் முழுக்க முழுக்க ஹாஸ்பிட்டல்ல ஒர்க் பண்றவங்களுக்கு இடையில நடக்கிற பல முக்கியமான விஷயங்களை மையமா வச்சு உணர்வு பூர்வமா எடுத்துட்டு வந்துட்டு இந்த வெப் சீரிஸ்க்கு பயங்கரமான ஃபேன் ஃபாலோயிங் உருவாகி இருக்காங்க இந்த வெப் சீரிஸ் ஸ்டார்ட் ஆகி இது வரைக்கும் சுமார் தொண்ணூற்றி ஆறு எபிசோட் சீசன் ஒன்ல டெலிகாஸ்ட் ஆகி இருக்க நிலையில யாருமே எதிர்பார்க்காத வகையில் திடீர்னு அடுத்த வாரத்தோட முடிய போறதா ஒரு அதிர்ச்சியான விஷயத்தை சொல்லியிருக்காங்க இது இந்த வெப் சீரிஸோட ஃபேன்ஸுக்கு மிகப்பெரிய பெரிய சோகத்தை ஏற்படுத்தி பல ரசிகர்கள் ஏன் இப்போ முடிக்க போறீங்க இன்னும் கொஞ்ச மாசம் கொண்டு போங்க அப்படின்ற மாதிரி இருக்காங்க இந்த நிலையில இப்போ இந்த வெப் வெப்சீரிஸ்லா ரீனா கேரக்டர்ல நடிச்சிட்டு வர நடிகை தீபா பாலு அவர்கள் முதல் முறையா இதை பத்தி சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க அதுல அவங்க நான் இதுவரைக்கும் பல வெப் சீரிஸ் மற்றும் ஷார்ட் பிலிம்ல நடிச்சிருக்கேன் ஆனா இப்போ இந்த ஆர்ட் பீட் வெப்சீரீஸ்ல ரீனா கேரக்டர்ல நடிச்சதுக்கு அப்புறம் எனக்கு ஆகிய நீங்க கொடுத்த லவ் அண்ட் சப்போர்ட்ன்றது அளவு கடந்து இப்படி ஒரு ரெஸ்பான்ஸ் நான் இதுவரைக்கும் வாழ்க்கையில பார்த்ததே இல்ல உண்மையிலேயே ரொம்ப ஹாப்பியா இருக்கு அதே மாதிரி சூப்பரா போயிட்டு இருக்க இந்த ஹார்ட் பீட் வெப் சீரிஸ் முடிய போறது உங்களுக்கு எவ்வளவு சோகமா இருக்கோ அதை விட அதிகமா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு எனக்கு இன்னும் பல எபிசோட் போகணும் அப்படின்னு தான் ஆசை ஆனா என்ன பண்றது சில விஷயங்கள் எவ்வளவு போராடினாலும் நடக்காது மேலும் இந்த வெப் சீரிஸ் முடியறது உண்மையான காரணம் டைரக்டர் இத்தோட சீசன் டூ இன்னும் பெட்டரா எடுக்கணும் அப்படின்ற மாதிரி சில காரணங்களால இப்போ இதை முடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க ஆனா பல பேர் பல விதமான விஷயங்கள் புரியா சொல்லிட்டு வராங்க அதெல்லாம் யாரும் நம்பாதீங்க இதே மாதிரி உங்க சப்போர்ட்ட குடுத்துட்டே இருங்க அப்படின்னு உருக்கமா சொல்லி முடிச்சிருக்காங்க சோ இந்த வீடியோ பாத்துட்டு இருக்கேன் நீங்க நிறைய தீபா பாலு இருக்க இந்த விஷயத்த பத்தியும் ஹார்ட் பீட் வெப் சீரிஸ எவ்வளவு மிஸ் பண்ண போறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழ உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்க்ரைப் பண்ணிக்கோங்க